மாணவர்கள் எவரும் போதிக்கு அடிமையாகாதீர்கள் அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரம் இல்லை எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் கருதி அனைத்து மாணவர்களுக்கும் மாலை வணக்கங்கள் நாங்கள் தரம் பதினொன்று பாடத்திட்ட வரிசையில் தற்கால கவிதைகள் கண்டு சொல்லப்படுகின்ற பிரதானமான பாடப்பெறப்பை அடிப்படையாக கொண்டு அதிலே வரக்கூடிய கட்டமைப்பு வினாக்கள் அல்லது கட்டுரை கேள்விகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியை அவதானித்து கொண்டு வருகின்றோம் இறுதியாக விளங்கப்படுத்தப்பட்ட வகுப்பில் கவிஞர் அகலங்கன்ற கவிதை அடிப்படையாக கொண்டு கவிஞர் அகலங்கனுடைய கவிதையை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டுரை வினாக்கள் இறுதி வகுப்பில் விளங்கப்படுத்தப்பட்டு உள்ளது இன்றைய இந்த வகுப்பில் அதாவது கவிஞர் சோலைக்கிளியின் உடைய அதாவது சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்று சொல்லப்படுகின்ற அந்த கவிதை பகுதியை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய கட்டமைப்பு கேள்விகளுக்கு நாங்கள் நகர்ந்து செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்குது அதாவது கவிஞர் அதாவது சோலைக்கிளி அவர்களினுடைய கவிஞர் சோலைக்கிளி அவர்களின் கவிஞர் சோலைக்கிளியினுடைய சீரியோடாத வருங்கால மனிதனது என்று சொல்லப்படுகின்ற அந்த கவிதை பகுப்பை கவிதை தொகுப்பை அடிப்படையாக கொண்டு அதிலே வரக்கூடிய கட்டமைப்பு வினாக்களை அல்லது கட்டுரை வினாக்களை நாங்கள் அவதானித்து கொள்ள வேண்டும் அவ கவிஞர் சோலைக்கிளி அவர்கள் எழுதிய பாம்பு நரம்பு மனிதன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கவிதையாக அமைவது எதாயிருக்குமென்றால் எங்களினுடைய இந்த சிறிய வருங்கால மனிதநதி என்று சொல்லப்படுகின்ற கவிதை கவிஞர் சோலைக்கிளி அவர்களினுடைய பாம்பு நரம்பு மனிதன் என்று சொல்லப்படுகிற ஒரு தொகுப்பு வந்திருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தான் அந்த தொகுப்பு வெளியாக இருக்குது அந்த தொகுப்பை அடிப்படையாக கொண்டு அதிலே வருகின்ற ஒரு கவிதை தான் என்னவாக இருக்கும் என்றால் இந்த சீறி ஓடாத வருங்கால மனிதனது என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான கவிதை இந்த கவிதையில் சொல்லப்படுகிற விடயம் என்றால் அதாவது எந்த ஒரு மனிதனுக்கும் எழுத்து அறிவென்பது மிக பிரதானமான ஒரு விடயமாக காணப்படும் எழுத்தறிவில்லாத மனிதனுடைய வாழ்க்கையானது கொஞ்சம் துன்பங்கள் நின்ற ஒன்றாகவும் அல்லது துயரங்கள் நிறைந்த ஒன்றாகவுமே என்ன செய்ய காணப்படும் அப்போ அந்த எழுத்தறிவின் உடைய அந்த முக்கியத்துவத்தினை எழுத்தறிவு முக்கியத்துவம் எழுத்தறிவு இல்லாத மனிதனுடைய அந்த இளைஞனுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதை ஒரு தத்துவ ரூபமான முறையில் கவிஞர் அகலங்கன் அவர்கள் விளக்கி காட்டுவதை சாரி கவிஞர் சோலைக்கிளி அவர்கள் விளக்கி காட்டுவதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளலாம் வே முதல் கேள்வி எழுதி கொள்ளுங்கள் கவிஞர் சோலைக்கிளியின் கவிஞர் சோலைக்கிளியின் சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்ற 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 கவிதை பரப்பை அடிப்படையாக கொண்டு கவிதை பரப்பை அடிப்படையாக கொண்டு கவிதை பெறப்பை அடிப்படையாக கொண்டு கவிதை பரப்பை அடிப்படையாக கொண்டு ஆனா கேள்வி எழுத்தறிவற்ற இளைஞனுடைய நிலை எழுத்தறிவற்ற இளைஞனுடைய நிலை எழுத்தறிவற்ற இளைஞனுடைய நிலை ஆவணா கேள்வி அந்த எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக அந்த எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக கவிஞருடைய மன ஆதங்கம் அந்த எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக கவிஞருடைய மன ஆதங்கம் என்பன மன ஆதங்கம் என்பன இப்பகுதியிலே வெளிப்படுத்தப்படுவர் இப்பகுதியில் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை இப்பகுதியில் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை சுருக்கமாக தருக அவ இதுக்கு ஒரு பொதுவான ஒரு அறிமுகம் ஒன்று எழுதித்தான் இந்த கட்டுரை கேள்விக்கான விடையை நாங்கள் எழுதி கொள்ள வேண்டும் பொதுவான அறிமுகம் என்று வரைக்க இந்த கவிதை எழுதியவர் யார் அவர் எழுதிய எந்த தொகுப்பிலிருந்து இக்கவிதை எடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு விடயங்களையும் நாங்கள் என்ன செய்ய என்றா எழுதி கொள்ள வேண்டும் அதாவது அவர் எழுதிய இருந்து எடுக்கப்பட்டது எந்த தொகுப்பிலே இருந்து எடுக்கப்பட்டது இந்த கவிதையில் குறிப்பிடப்படுகின்ற கருத்து என்ன என்று சொல்லப்படுகிற ரெண்டு உடயங்களையும் நாங்கள் இங்கே என்ன செய்ய வேண்டால் ஆணித்தரமான முறையில் என்ன செய்ய வேண்டால் தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும் கொள்ளுங்கள் சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்ற சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்ற சிறி ஓடாத பெருங்கால நதி என்ற சீறி ஓடாத பெருங்கால மனித நதி என்ற கவிதை ஆனது கவிஞர் சோலைக்கிளி என்பவரால் கவிஞர் சோலைக்கிளி என்பவரால் எழுதப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது அவர் எழுதிய கவிதைத் தொகுப்பாகிய பாம்பு நரம்பு மனிதன் என்ற தொகுப்பிலிருந்து இக்கவிதை ஆனது எடுக்கப்பட்டதாக அமைந்து உள்ளார் இக்கவிதையிலே ഇക്കവിതയിലെ എഴുത്തറിവ ഇളഞ്ഞനുടിയ നിലയും എഴുത്തറിവെറ്റ ഇളഞ്ഞനുടിയ നിലയും അതുകൊണ്ട കവിഞ്ഞ മന ആദംഗ കവിഞ്ഞരും മന ആദംഗ കവിഞ്ഞരും മന ആദംഗമോ வெளிப்படுத்தப்படுவதை வெளிப்படுத்தப்படுவதை அவதானித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா எழுத்தறிவற்ற இளைஞனினுடைய பொலிவண்டு சொல்லியிருக்க இந்த இந்த ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது ஒரு விடயம் என்ன விடயம் சொல்லப்படுது அதாவது அந்த எழுத்தறிவற்ற இளைஞனை பெரிய பரிதாபத்தின் உடைய ஒரு மொத்த வடிவமாக கவிஞர் என்ன செய்கிறாரன்றால் உருவகிக்கின்றார் அதாவது பெரிய பரிதாபத்தினுடைய ஒரு முழுமுத்த வடிவமாக கவிஞர் உருவகிக்கின்றார் மாதிரி அவர் இளமையான தோற்றம் உடைய ஒரு பையன் ஆக இருப்பதை மீசைக்கு தூவி இளமை மழை பெய்ய பயிர் முளைத்த பருவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இதனூடாக அந்த வரியின் ஊடாக அல்லது அந்த செய்யுள் அடியின் ஊடாக குறிப்பிடப்படுகிறது மீசைக்கு விதை தூவி இளமை மழை பெய்ய பயிர் முளைத்த பருவம் என்று சொல்லப்படுகிறது இப்போதுதான் மீசை அரும்புகின்ற நிலையில் இருக்கின்றது அதில் இளமையை மழையாக உருவிக்கிற இளமை மழை பெய்ய ஒரு பயிர் முளைத்த பருவமாக சொல்லப்படுகிறது அடுத்தது சொல்லப்படுகிறது அவனுடைய கீழுதடு இரத்த சிவப்பு கீழுதடு இரத்த சிவப்பு அதே மாதிரி அழகு முகம் உடையவனாக அந்த எழுத்தறிவற்ற இளைஞன் காணப்படுகின்றான் என குறிப்பிடப்படுகிறது கூழுதடு இரத்த சிவப்பாக இருக்கின்றது அழகான முகத்தை உடையவனாக காணப்படுகின்றான் இவ்வாறான அழகான முகத்தை உடையவன் கீழ்தடு இரத்த சிவப்பினை உடையவனாக காணப்படுகிறான் இவ்வாறு அந்த எழுத்தறிவற்ற இளைஞனினுடைய அந்த தோற்ற பொலிவினுடைய அந்த முக்கியத்துவமானது என்ன செய்யலண்டா வெளிப்படுத்தப்படுவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ளலாம் அதாவது அழகு முகம் கீழுதடு இரத்த சிவப்பு இவ்வாறான அழகில மயங்கி பெண் என்ன செய்வாள் என்றால் என்று சொல்லப்படுவது அந்த எழுத்தறிவற்ற இளைஞனுடைய தோற்ற பொலிவினுடைய ஒரு வெளிப்பாட்டு தன்மையாக இருக்கின்றன அப்போ எழுதி கொள்ளுங்கள் சீறி ஓடாத வருங்கால மனிதநதி என்ற கவிதையிலே சீறி ஓடாத வருங்கால மனித நதி என்ற கவிதையிலே சீறி ஓடாத வருங்கால மனிதநதி என்ற கவிதையிலே எழுத்தறிவற்ற எழுத்தறிவற்ற இளைஞனுடைய தோற்ற பொலிவினை எழுத்தறிவற்ற இளைஞனுடைய தோற்ற பொலிவினை கவிஞர் சிறப்பான முக முறையில் சிறப்பான முறையில் வெளிப்படுத்துவதை அவதானிக்கலாம் இக்கவிதையினுடைய ஆரம்பத்திலே அந்த எழுத்தறிவற்ற இளைஞனை அந்த எழுத்தறிவற்ற இளைஞனை பெரிய பரிதாபத்தினுடைய பெரிய பரிதாபத்தின் உடைய முழுமொத்த வடிவமாக பெரிய ஃபரிதாபத்தினுடைய முழுமொத்த வடிவமாக பெரிய பரிதாபத்தினுடைய முழு மொத்த வடிவமாக குறிப்பிட்டமை குறிப்பிட்டமை அவதானிக்கத்தக்க ஒரு விடயம் ஆகும் அவதானிக்கத்தக்க ஒரு விடயம் ஆகும் ஏனெனில் பார்ப்பவர்கள் பார்ப்பவர்கள் இறங்கத்தக்க வகையில் பார்ப்பவர்கள் இறங்கத்தக்க வகையில் அவனுடைய தோற்ற அமைப்பு பார்ப்பவர்கள் இறங்கத்தக்க வகையில் அவனுடைய தோற்ற அமைப்பு காணப்படுவதை பார்ப்பவர்கள் இறங்கத்தக்க வகையில் அவனுடைய தோற்ற அமைப்பு காணப்படுவதை பரிதாபத்தினுடைய வடிவமாக குறிப்பிட்டதை அவதானிக்கலாம் இதனை பெரிய பரிதாபத்தின் முழுமொத்த வடிவமாய் என் முன்னே நின்றான் பெரிய பரிதாபத்தின் முழுமொத்த வடிவமாய் என் முன்னே நின்றான் என்ற செய்யுள் அடியின் ஊடாக வெளிப்படுத்தலாம் அடுத்த வந்தி அந்த எழுத்தறிவற்ற இளைஞன் இளமையான தோற்றம் உடையவனாக இளமையான தோற்றம் உடையவனாக காணப்படுகின்றார் அந்த இளமையான தோற்றத்தினுடைய வழிபாடாக அந்த இளமையான தோற்றத்தினுடைய வழிபாடாக இப்போதுதான் இப்போதுதான் மீசை அரும்பி உள்ளது என்று இப்போதுதான் என்று மீசை அரும்பி உள்ளது என்று குறிப்பிடப்படுவதை அவதானிக்கலாம் ஏனெனில் இளமைய அறிகுறியாக மீசை தோன்றி உள்ளது என்பது மீசை தோன்றி உள்ளது என்பது இக்கவிதையிலே வெளிப்படுத்தப்படுகின்றது இதனை மீசைக்கு விதை தூவி இளமை மழை பெய்ய மீசைக்கு விதை தூவி இளமை மழை பெய்ய பயிர் முளைத்த பருவம் என்ற பாடல் வரியின் ஊடாக தெளிவுபடுத்தி காட்டலாம் அதனைவிட அதனை அழகான முகத்தை உடையவன் ஆகவும் அழகான முகத்தை உடையவன் ஆகவும் அவனுடைய கீழ் உதடானது கீழ் உதடானது இரத்தம் போன்ற சிவப்பு நிறத்தில் இரத்தம் போன்ற சிவப்பு நிறத்தில் காணப்படுகின்றது என குறிப்பிடுவதன் மூலம் காணப்படுகின்றது என குறிப்பிடுவதன் மூலம் அவனுடைய அழகும் அவனுடைய அழகும் இளமையும் வெளிப்படுத்தப்படுவதை அவதானிக்கலாம் இவ்வாறாக எழுத்தறிவற்ற இளைஞனுடைய தோற்றப்பொலிவு பற்றிய அந்த விடயம் தெளிவுபடுத்தப்படுவதை அல்லது குறிப்பிடப்படுவதை நாங்கள் அவதானிக்கலாம் அடுத்தது என்னவாயிருக்கு வந்தால் எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக அந்த கவிஞருடைய மன ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு அல்லது எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக வருத்தப்படும் கவிஞரின் மனநிலை என்றும் கேட்கலாம் அதாவது இளைஞனுக்காக வருத்தப்படுகின்ற மனநிலை அல்லது கவிஞருடைய அந்த மனநிலையின் வெளிப்பாடு என்று கேட்டாலும் அதற்கான விடை என்னவாக இருக்க வேண்டால் ஒன்றாகத்தான் இருக்கும் ஒன்று முதலாவது சொல்லப்படுகிறது பரிதாப வடிவமா இருந்தான் என நினைத்த பெரிய பரிதாபத்தின் ஒரு முழுமொத்த வடிவமாக அவன் இருக்கின்றான் என நினைத்தல் கையொப்பம் இடமுடியாத அந்த நிலைமையை எண்ணி அவன் என்ன செய்கிறான்ண்டா வெட்கிச் சிரித்தான் அந்த சிரிப்பை கவிஞர் என்னென்று என்றால் ஒரு செத்த சிரிப்பாக குறிப்பிடுகின்றான் கையொப்பம் இடமுடியாத அந்த நிலைமைக்காக வெட்கி சிரித்ததை ஒரு செத்த சிரிப்பாக கவிஞர் என்ன என்றால் குறிப்பிடுகின்றார் அதை ஒரு செத்த சிரிப்பாக கவிஞர் குறிப்பிடுக அடுத்தது சொல்லப்படுகிறது அந்த அழகாக இருக்கின்றான் எழுத்தறிவல்லாத அந்த இடஞ்ச இளைஞன் எடு இடது கையினுடைய அந்த பெருவிரலை ஊன்றி அந்த அரச உத்தியோகஸ்தரை பார்த்து சிரித்தான் அதை ஒரு செத்த சிரிப்பாக சொல்வது மட்டுமல்லாது அவன் கையொப்பத்தை இட்டு சென்றதன் பின்ன அவனுடைய கை நாட்டு அல்லது பெருவிரல் அடையாளத்தை இட்டு சென்றதன் பின்னர் அவனிட்ட ஒப்பத்தின் மீது என்னுடைய இதயம் களன்று அவனிட்ட ஒப்பத்தின் மேல் விழுந்து விழுந்தது பின் கருகி பற்றியது என்று சொல்லப்படுவது என்னவா இருக்க வேண்டால் ஒரு கவிஞ் கவிஞருடைய ஒரு மனவேதையினுடைய வெளிப்பாடாக அல்லது கவிஞருடைய மன ஆதங்கமாக இயக்கிறது அவன் அவ்வாறு என்ன சென்றார் கைவிரல் அடையாளத்தை இட்டு சென்றதன் பிற்பாடு என்னுடைய இதயம் அந்த ஒப்பத்தின் மீது விழுந்து பின் என்ன சிறண்டாக கருகி பற்றியதென்று சொல்லப்படுகிறது அந்த இளைஞனுக்காகவே அந்த கவிஞர் என்ன செய்கிறாரா அவனுடைய வாழ்க்கையை அனைத்து அவனுடைய எதிர்காலத்தினுடைய அந்த கனவுகளை நினைத்து மனதிலே கவலை கொள்வதாக இருக்கின்றது அடுத்த சொல்லுகிறார் என்னென்றால் இவன் அழகில அழகில் மயங்கி ஒரு பெண் என்ன செய்வாள் என்றால் காதலிப்பால் அந்த காதலித்த அந்த பெண்ணுக்கு இவனால் உணர்வுகளை வெளிப்படையாக சொல்ல முடியாது ஏனென்றால் எழுத வாசிக்க தெரியாதவன்கிட்ட இருக்கின்ற ஒரு அவலமான நிலையாக இருக்குது இவன் இந்த மாதிரி தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவான் என்றால் காகம் போல் அவன் காதலித்த வழிந்த வேலியோரம் எல்லாம் கரைந்து திரிவானோ என்பதில் என்ன சொல்லப்படுது காதலுணர்ச்சியை வெளிக்காட்ட ஒலியை தவிர எழுத்து அவனுக்கு என்ன செய்யாத என்றால் பயன்படாத நிலை எண்ணி வரிக்கப்படுது ஒலியாகத்தான் தன்னுடைய உணர்வுகளை அவன் வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த நிலைமை இருக்கும் ஒழிய எழுத்துக்களின் ஊடாக சொல்லக்கூடிய நிலைமை இல்லை அடுத்தது என்னடா இன்றைக்கு எனக்கு அலுவலகத்தில் நிறைய வேலைகள் எனக்கு அலுவலகத்தில் இருக்குது ஆனாலும் இந்த எழுத்தறிவற்ற இளைஞன் வந்த கையொப்பத்தை இட்டு சென்று போனதன் பிற்பாடு எனக்கு அந்த அலுவல்களை என்ன செய்ய முடியாது என்றால் முன்னெழுத்து அந்த வேலைகளை நகர்த்தி செல்ல முடியாது அதை அவர் என்னென்று சொல்லுவார் என்றால் இனி என்ன நான் இல்லை என்று சொல்லுகின்றார் அதாவது இனி என்ன நான் இல்லை என்பதில் அவருக்கு ஏற்படுத்திய அந்த தாக்கம் என்ன கண்டார் தனக்குரிய அலுவல்களை தன்னால பரிபூர்ணத்துவமாக அல்லது முழுமையாக முன்னெடுத்து செல்ல முடியாது என்று என்ன செய்கின்ற அவருடைய மன ஆலங்கத்தை சொல்லுகின்றார் அடுத்தது சொல்லுகின்றார் இவன் எதிர்காலத்தில் என்ன செய்கிறான் என்றால் பிரவாகித்து சீறி ஓட வேண்டிய ஒரு மனித நதியை போன்றவன் ஆனாலும் இவனுட எழுத்து அறிவு இன்மையால இவன் என்ன செய்கிறார் என்றால் எதிர்காலத்தில் அவன் பிறவகைத்து என்ன செய்ய முடியாண்டா ஓட முடியாது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டிய அந்த அவலமான நிலைமை காணப்படும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை அதாவது அமைத்து கொள்ள வேண்டிய அந்த அவலமான நிலைமை காணப்படும் ஏனென்றால் இவனுக்கு எழுத வாசிக்க தெரியாது இவனுடைய எதிர்கால கனவுகள் அல்லது எதிர்கால வாழ்க்கை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒளிமயமான ஒன்றாக மாற முடியாது ஏனென்றால் இவனுக்கு எழுத்தறிவு இன்மை என்பது பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கின்றது அவை சீரியோட வேண்டிய ஒரு பையன் எழுத்தறிவு இன்மையால அவனால என்ன செய்ய முடியாது என்றால் தன்னுடைய கருமங்களை முன்னெடுத்து செல்ல முடியாது உறையும் ஒரு சிறு துளியாக என்று என்ன செய்கிறாரென்றால் குறிப்பிடுகின்ற அதை விட உலக பாடசாலைகளினுடைய அந்த கல்வியினுடைய தன்மையை நினைத்து தன்னுடைய மனதிலே கவிஞர் கவலை கொள்ளுகிறார் உலக பாடசாலைகள் அனைத்தையும் அதாவது சொல்றார் என்றால் உலக பாடசாலைகள் அனைத்தையும் நினைத்து விட்டு எண்ணுகிறேன் அதாவது இருந்தபடி கதிரையிலே அதாவது கதிரையிலே இருந்தபடி என்ன என்றால் உலக பாடசாலைகள் அனைத்தையும் நினைத்து விட்டு எண்ணுகின்றேன் அதாவது இந்த அந்த நதி வரும் நாளில் சிறு ஒலி எழுப்பியோடாது உறையும் சிறு துளியாக என்று தன்னுடைய அந்த அவலத்தினுடைய தன்மையை என்ன செய்கிறான் என்றால் சொல்லுகிறார் ஏன் எழுத்தறிவு என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய ஒரு தேவையாக இருக்கிறது எழுத வாசிக்க தெரியலையென்றால் அவனுடைய வாழ்க்கையில் அவன் என்ன சொல்லினான் இருள் மயம் சூழ்ந்த அல்லது இருளான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த பையன் ஒரு இளமையான பையனாக இருக்கிறார் இவனால் எழுத்தறிவு இன்மையால் இவர் என்ன செய்ய முடியாது என்றால் தன்னுடைய வாழ்க்கையில் அதாவது முன்னகர முடியாத ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இவன்டைய வாழ்க்கை ஒரு குறுகிய வாழ்க்கையாக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு கிணற்று தவளை தான் அமைத்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கும் ஏனென்றால் அவன்கிட்ட எழுத வாசிக்க தெரியாமல் இருப்பது ஒரு பாரியொரு அவலமான ஒரு நிலையாக இருக்கின்றது இவ்வாறு இந்த கவிதையில எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக அந்த கவிஞருடைய மன ஆதங்கம் என்று சொல்லப்படுகின்ற அல்லது எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக கவிஞருடைய மனநிலை அல்லது மன ஆதங்கம் அல்லது கவலை கொள்ளுகிற விதம் என்று ஒரே விதமான கேள்விதான் விடை ஒன்றாகத்தான் இருக்கும் ஆனால் கேள்வியில் சில சொற்பிரியோகங்கள் மட்டும் என்ன செய்ய வேண்டாம் மாற்றமடையக்கூடிய முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த விடயத்தை நாங்கள் என்ன செய்ய என்றால் தெளிவான முறையில் எழுதி கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது எழுதி கொள்ளுங்கள் இக்கவிதையிலே இக்கவிதையிலே எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக எழுத்தறிவற்ற இளைஞனுக்காக கவிஞருடைய மன ஆதங்கம் ஆனது கவிஞருடைய மன ஆதங்கம் ஆனது தெளிவான முறையில் தெளிவான முறையில் வெளிப்படுத்தப்படுவதை வெளிப்படுத்தப்படுவதை அவதானித்துக் கொள்ள முடியும் இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் அடுத்த வகுப்பு இதனுடைய இந்த கேள்வி என்று விடையைத் தர வேண்டிய தேவை இருக்கின்றது இன்றைக்கு இவ்வளவு பகுதியுடனும் இந்த வகுப்பினை பூரணப்படுத்துகிறேன் நன்றி வணக்கம் கல்வி டிவியில் புத்தம் புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளை நமது பேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்